கஞ்சா போதை இங்கே அதிகமாக இருக்குது. அது மூலம் வந்து இளம் தலைமுறை பிள்ளைகள் வந்து நாசமாக போயிட்டு இருக்காங்கன்றதை பார்க்குறோம். அரசாங்கம் அதை தடுக்க தவறுது. கண்ணகி நகரில் காவல்துறையவே அடிச்சிருக்கானுங்க. தமிழ்நாட்டில் இளைஞர்களுடைய பெரும்பாலுமான இளைஞர்கள் வந்து ஏதாவது ஒரு விதமான ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறாங்க. சீமான் சொல்வது உங்களுக்கு சரின்னு படும் பொழுது அதற்காகவாவது சில இடங்களில் அவரை தேர்வு எடுக்கணும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் வந்து அண்ணன் சட்டமன்றத்துக்குள்ளே வந்தால் தான் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
சரக்கு கொடுத்து, பிரியாணி கொடுத்து, எல்லாம் கொடுத்து, டோக்கன் கொடுத்து கூப்பிட்டு வந்து உட்கார வச்சாதான் கூட்டம் கூடுது. சீமான் அவருடைய கூட்டத்திற்கு அந்த மாதிரி எதுவுமே கிடையாம தன்னிச்சையாக மக்கள் வந்து கேட்க தயாராகிட்டாங்களா, அதுதான் அவருக்கான வெற்றி, முதல் வெற்றி.
ம்.
இல்லை இப்போது சீமான் அவர்கள் வந்து சொல்கிற விஷயம் ரொம்ப யதார்த்தமான நடைமுறை வாழ்க்கையில் எது சாத்தியமோ அதுதான் பேசுவாப்புல.
ம். ம்.
ஸோ மேன்போக்கம் மற்ற ஆளுங்க உருட்டுற உருட்டுலாம் அவர்கிட்ட கிடையாது. ரொம்ப ப்ராக்டிக்கலாக கண் முன்னாடி நடக்குதுல்ல
சீமானை குறி வைக்கிறதா ஒரு குறிப்பிட்ட ஊடகங்களும் ஊடகவியலாளர்களும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ஊடக புரோக்கர்கள். ஆனால் அந்த ஜேர்னலிசம்ன்ற பேருக்குள்ளே லேகியம் வித்தவன்லாம் உள்ளே வந்துட்டு
ம்.
நீ ஊடகவியலான்ற பேரில் உட்காந்துக்கிட்டு எவன்ட்டியோ ஒருத்தன்ட்ட காசு வாங்கிட்டு அஜெண்டா பேஸில் சீமானை மட்டும் டார்கெட் செஞ்சு நீங்கள் பேசக்கூடிய விஷயம் இருக்குல்ல.
ம்.
எப்படி சொல்கிறது, கெஸ்ட்டு சொல்லாத விஷயத்தையும் கெஸ்ட்டு ஏதாவது டெம்ப் பண்ணி சீமானை குறித்து கொச்சையாக ஒரு சில வார்த்தையை வர வைக்கணும், சீமானை குறித்து சில விஷயங்கள் பேச வைக்கணுன்ற முழுக்க முழுக்க அஜெண்டா பேஸில் செயல்பட்டு
சீமான் அவர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு மூணு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மண் சார்ந்து மக்கள் சார்ந்து பேசக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இயற்கை சார்ந்து, நீர்வளம் சார்ந்து, கனிம வளம் சார்ந்து, கோயில் சார்ந்து, சிற்பம் சார்ந்து, இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து மக்களுக்காக பேசுகிறது.
ஓகே. ம்.
ஒரு நாள் என்ன தேடுவேன்னு அவர் சொல்கிறார்ல, அந்த நாள் எவ்வளோ நாள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம்.
ரொம்ப பக்கத்தில் இருக்குது.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த Rawther Ibrahim அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி. நலம் தம்பி.
ஒரு பக்கம் தேர்தலுக்கு முன்னாடி நிறைய விஷயம் பரபரப்பாக பேசி முடிச்சிட்டோம்.
ம்
இன்னைக்கு எங்கேருந்து ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா, மாநிலத்திலேருந்து ஆரம்பிப்போமா மத்தியத்திலேருந்து ஆரம்பிப்போமா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி தமிழ் தேசியத்தில் கை வைக்க போகிறேன்.
ரைட்டு.
அன்றே கணித்தார் அண்ணன் சீமான் அப்படிங்கிறதான் டேக் லைனு.
ஆ
நம்ம சீமான் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டேஜில் சொல்லியிருப்பாரு, நான் உன்னை உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன், ஆனால் நீ என்ன பண்ணுற, ரோட்டில் பான் பராக் போட்டு திரியிறவன், தண்ணி அடித்து திரியிறவன், கஞ்சா குடிச்சு திரியிறவனா வந்து காதலிச்சு உன்னோட வாழ்க்கையை நாசமாக்கிக்கிற அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னார். அவர் எதை நோக்கி சொன்னார் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் அவர் சொன்ன வார்த்தைகள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஊர்ஜிதமாக நடந்துட்டு இருக்குல்ல.
ம்
எந்த இடத்துல பார்த்தாலுமே கஞ்சா கலாச்சாரம் அதிகமாகி அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா வன்முறைகளாக இருக்கட்டும், இப்போ அந்த கஞ்சா போதை அதிகமாகி பார்த்தீங்க அப்படின்னா பெண்களை தாக்குறதும் பெண்களை கொலை பண்ணுறதுமா நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்குல்லண்ணே, அது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ம் இல்லை இப்போது சீமான் அவர்கள் வந்து சொல்கிற விஷயம் ரொம்ப யதார்த்தமான நடைமுறை வாழ்க்கையில் எது சாத்தியமோ அதை தான் பேசுவாப்புல.
ம். ம்.
ஸோ மேன்போக்கம் மற்ற ஆளுங்க உருட்டுற உருட்டுலாம் அவர்கிட்ட கிடையாது. ரொம்ப ப்ராக்டிக்கலாக கண் முன்னாடி நடக்குதுல்ல. கஞ்சா போதை இங்கே அதிகமாக இருக்குது, அது மூலம் வந்து இளம் தலைமுறை பிள்ளைகள் வந்து நாசமாக போயிட்டுருக்காங்கன்றதை பார்க்குறோம். அரசாங்கம் அதை தடுக்க தவறுது. உதாரணத்திற்கு நம்ம சொல்லணும்னா, இப்போது அண்ணன் சொல்கிற விஷயத்துக்கு நம்ம ரெண்டாவது வருவோம்.
சரி.
இந்த கஞ்சானால் நடக்கக்கூடிய விஷயம் நீங்கள் சொன்னீங்க பெண் பிள்ளையை தாக்குறாங்கன்ட்டு.
ம்.
ஆனால் நேற்று கண்ணகி நகரில் காவல்துறையவே அடிச்சிருக்கானுங்க. பீர் பாட்டில் வச்சு கல்லை வச்சு அடிச்சுட்டு கஞ்சா விற்கிறவன் த காவல்துறை அடிக்கிறானாக்கா, அப்போ அவன் பின்னாடி வந்து எவ்வளோ பெரிய ஒரு மாஃபியா இருந்துச்சுன்னா அவன் தைரியமாக போலீஸ்காரன் மேலே கை வைப்பான். தம்பி, போலீஸ்காரங்க மேலாம் யாருமே கை வைக்க மாட்டாங்க தெரியுங்களா? ஏ ஒன்று கூட ஏ ஒன் அக்யூஸ்ட் கூட கை வைக்க மாட்டான், ஏன்னா கையை உடச்சி விட்டுவாங்கன்னு தெரியும். அதை மீறி அவன் கை வைக்கிறான்னா கஞ்சா புழக்கம் எந்த அளவுக்கு இது இயல்பாக நடக்குதுன்னு ஒரு விஷயம். ஆனால் முதல்வர் என்ன சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் கஞ்சா புழக்கமே கிடையாது, இது வந்து க கஞ்சா இருப்பது போல் வந்து பொய்யான விஷயத்தை சித்தரிக்கிறாங்கன்றாரு.
ம்.
நான் கேட்குறேன், முதல்வர் இந்த இங்கே தான் இருக்கிறார் வீடு, அவர் வீட்டு தெருவில் வந்து எவனாவது கஞ்சா வைப்பானா?
ஆமாம். இல்ல மாட்டேன்.
உதயநிதி வீட்டு தெருவில் கஞ்சா வைக்கிறாங்களா?
இல்லை, கிடையாது.
ஏன் வைக்கல?
ஏன்னா அந்த ஏரியா அந்த அளவு வந்து ஃபில்ட்ரேஷனாக இருக்கும். அவ்வளோ போலீஸ் நிற்கிறாங்க.
அப்போ காவல்துறை இருக்கும் பொழுது காவல்துறையை வச்சு நீங்கள் வந்து இந்த இடத்துல எதுவுமே நடக்காமல் தடுக்கிறீங்க. அப்போ இங்கே இது விற்கலை.
ம். ஆமாம்.
இந்த பக்கம் காவல்துறையை ஒருத்தன் அடிக்கிறான், இந்த பக்கம் விற்கிறான்னா காவல்துறை கைகளை நீங்கள் கட்டி போட்டிருக்கீங்க. இவ்வளோ தானே வித்தியாசம்.
ம். ஆமாம்.
நீங்கள் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், முதல்வர் ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லட்டுமே, இனி கஞ்சா விற்பதாக ஒரு காணொலி வந்தால் கூட அந்தந்த ஏரியா இன்ஸ்பெக்டரை வந்து சஸ்பெண்ட் பண்ணிடுவேன், கிடையாது டெர்மினேட் பண்ணிடுவேன் வேலையிலேருந்துன்னு சொன்னாக்கா விற்பாங்களா?
ம். கண்டிப்பாக கிடையாது. தொடச்சிருவாங்க.
போலீஸ்காரங்க பிரித்து எடுத்துருவாங்கல்ல. அப்போ தெளிவாக நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ அண்ணன் சீமான் இதைத்தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. நான் அவர் சொல்கிறது ஒரு மேடை இல்லை, பல மேடைகளில் சொல்கிறாரு. நல்லவே உன்னை லவ் பண்ணுவான், நீ அவனை விட்டுடுற.
ம்.
கஞ்சா குடிச்சிட்டு நல்லா போதையை போட்டுட்டு சுற்றுவான், ஒரு பொறுக்கி பயலாக இருப்பான், கேஸ் வாங்கியிருப்பான், கொலை வாங்கியிருப்பான். அவன் பின்னாடி போயிட்டு திடீர்னு அவனை தாலியை கட்டி வந்து நிற்ப, உன் வாழ்க்கை நாசமாக போகுது அப்படின்றாரு.
ம்.
அப்போ இது வந்து எதை மேற்கோள் காட்டுதுனாக்கா, தமிழ்நாட்டில் இளைஞர்களுடைய பெரும்பாலுமான இளைஞர்கள் வந்து ஏதாவது ஒரு விதமான ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறாங்க. இந்த கூலிப்புன்னு வாயில் வச்சுக்கிறானுங்க, இல்லாட்டி இந்த கஞ்சா, இந்த ட்ரக்கு, இந்த மெத்து, பல வகையில் இந்த ஸ்டாம்புன்றானுங்க.
ம்.
எவ்வளவோ விஷயம் வந்து தமிழ்நாட்டில் புழக்கம் வருதுனாக்கா யார் காரணம்? அரசாங்கம் காரணம். அரசாங்கம் தடுக்கிறது இல்லை. இப்போ மேல் மட்டத்தில் இருக்கிறவன் குடிச்சு நாசமாக போனேன்னா அது பிரச்சனை கிடையாது. நான் உங்களுக்கு ஒரு காணொலி சொல்கிறேன்.
ம்.
நான் இப்போ சமீபமாக வந்து சில மக்களை சந்தித்து நேர்காணல் பண்ணேன். ரோட்டில் குப்பை பொறுக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு ஃபேமிலி.
சரிண்ணே.
அந்த ஃபேமிலினா எப்படி, ஒரு பொ ஒரு அம்மா, ஒரு அப்பா, ஒரு பையன், ஒரு பொண்ணு. அந்த பொண்ணுக்கு ஒரு குழந்த. அந்த குழந்த ரெண்டரை வயசு பையன், ஒட்டு துணி இல்லை, நிர்வாணமாக இருக்கிறான்.
ம். ம்.
அடிக்கிற வெயிலில் செருப்பு கூட இல்லை. நாங்கள் காரில் போகிறோம், பார்த்தோன்னே வண்டியை ஓரங்கட்டி சொல்லிட்டு போய் பேசுகிறோம். எதனால் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க? குழந்தைக்கு ஏன் ட்ரெஸ்ஸு கூட போடலை?
நாங்கள் பிளாட்ஃபார்மில் படுத்து தூங்குறோம். காலையில் இந்த மாதிரி ஏதாவது வந்து போயிட்டு இந்த மாதிரி குப்பையில் ஆட்டை கிட்டன்னு ஏதாவது எடுத்தால் தான் எங்களுக்கு பொழப்பு. ஆனால் நாங்கள் அடுத்து சரிம்மா அதெல்லாம் நீ செய்கிற, குழந்தைக்கு ஏம்மா துணி போடல? சரி பிளாட்ஃபார்மில் வச்சுட்டு வந்தோடனே கார்பரேஷன்காரன் குப்பை நினச்சிட்டு அள்ளிட்டு போயிட்டு போயிடுறானுங்க. எதனால் இந்த இடத்துக்கு வந்த அப்படின்னா குழந்தையோட அப்பா எங்கே?
ம்.
அவர் ஃபுல்லாக சரக்கு போட்டு மண்டை ஃபுல்லாக காயம் அந்த பெண்ணுக்கு, மொட்டை அடிச்சிருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி இந்த மாதிரி சரக்கு போட்டு அடிச்சிடாரு. குடிக்காமல் இருந்தார்னா என்னை வீடு வச்சு வீடு எடுத்து வச்சு பார்த்துக்கிறாரு.
ம்.
குடிச்சிட்டாருன்னா ஏதாவது இந்த மாதிரி பிரச்சனைகளை போட்டு அழுக்கி அடித்து இந்த மாதிரி துன்புறுத்துட்டு இப்போ வந்து ஏதோ ஒரு குடி போதையில் இருக்க இவன் ஃப்ரெண்டு எவனோ ஒருத்தன் வந்து திருட்டு ஏதோ திருட்டு வந்து இருக்க அந்த ஆட்டோவில் இவரும் படுத்தவங்க போலீஸ்காரன் பிடிச்சி வந்து ஜெயிலில் அழைச்சிட்டாங்களாம். அப்போ செய்யாத தப்புக்கு நீ குற்றவாளியாக ஆகிற சரக்கு அடிச்சுட்டு உன் புள்ள எங்கே வந்து நிற்கிது பார்த்தீங்களா?
ஓ! ரோட்ல ஓட்ட துணி இல்லாம.
நிர்வாண கோலத்தில் நிர்வாண கோலத்தில் ஒட்டு துணி இல்லாமல் அடுத்த தலைமுறை பிள்ளைகள் குப்பைத்தொட்டி பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்குனாக்கா இதுக்கு காரணம் வந்து இந்த போதை. அப்போ இதை தடுக்கணும்னு ஒரு மனுஷன் வந்து மேடையில் பேசுகிறாருன்னா நீங்கள் அவர் சொல்லக்கூடிய விஷயம் சரின்னா சரின்னு எடுத்துகிட்டு போ.
ம்.
அதை விட்டுட்டு நீங்கள் வந்து அதை வந்து விமர்சனம் பண்ணுறது, அவரை வேறு மாதிரியான விஷயத்தில் ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டுறது, இந்த மாதிரியான பர்சனல் அட்டாக் பண்ணுறது, இதை ஒரு பேசிஸில் செய்கிற முட்டா பசங்க இருக்கா இல்லையாடா தமிழ்நாட்டில் கஞ்சா புழக்கம் சொல்லுங்கள் அப்படின்னா இருக்குது.
ம். ஆமா.
காவல்துறை தொடர்ந்து பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன் தடுக்கிறதுக்கு உங்களுக்கு வலிக்குது? கள்ளச்சாராயம் வந்து குடிச்சு இருபத்தொரு பேர் இறந்த உடனே அடுத்த நாளே ஆறாயிரம் வழக்கு பதிவு செஞ்சாங்க. அப்போ எவன் விற்கிறான் எவன் காய்ச்சறான்னு எல்லாம் காவல்துறைக்கு தெரியுதுனாக்கா அப்போ இந்த காவல்துறை கட்டுப்பாட்டில் வைக்கக்கூடிய முதல்வர் இதுக்கு துரித நடவடிக்கை எடுக்காமல் போனதுடைய விளைவு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேனியில் கஞ்சா போதையை போட்டுட்டு அம்மா அதான் அந்த பொண்ணை எப்போ பாரு சந்தேகப்பட்டு அடிக்கிறது, அந்த புருஷன் வீட்டுக்கு போயிடுச்சு.
ம்.
போய் பொண்டாட்டி சமாதானப்படுத்தி கூப்பிட்டு வரேன்னு வந்தவன் எதுக்கு கத்தியோட வரணும்? கத்தியோட வரான், கூப்பிட்றான். அவங்க அப்பா பார்த்துட்டு மறுபடியும் கஞ்சா போதையில் இருக்கேன்னா அனுப்ப மாட்டேன்னு சொன்னேன், அப்பாவையும் குத்தி கொன்னுடுறான், மனைவியும் கொன்னுடுறான். அப்போது அவன் மைண்டு வந்து எப்படி ப்ரிப்பேர் ஆகுது, சப்கான்ஷியஸ் மைண்டு எப்படி ப்ரிப்பேர் ஆகுதுனாக்கா அந்த வெறி, நான் சொல்கிறத செய்யணும், நான் என்ன சொன்னாலும் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு அடிமைத்தனம்.
ம்.
இல்லைன்னா உன்னை கொன்னுடுவேன், நீ வாழவே கூடாதுன்னு சொல்லி அந்த மனநிலைக்கு போய் இன்றைக்கி பொண்டாட்டியை கொன்னுட்டான், மாமனாரை கொன்னுட்டான், அவனை தூக்கி உள்ளே வச்சுருவாங்க, அவன் பர்மனெண்ட்டாக அவன் லைஃப் காலி. இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த ஒரு குழந்தை இருக்குது, அதோட எதிர்காலம் யார் பாப்பா?
ஆமா.
பெற்றவங்க வீட்லேயும் இல்லை, இந்த பக்கம் தாத்தாவும் இல்லை, இந்த பக்கம் யாருமே இல்லை. நம்ம வந்து குழந்தை நிர்கதியாக இருந்து நாளைக்கு அடுத்த தலைமுறை வந்து என்ன ஆகுனாக்கா ஏதாவது ஒரு ஆஃப்னேஜ்லேயோ ஹோம்லேயோ வளரும் பொழுது ஒரு பந்த பாசம் இல்லாமல் ஒரு அத ஒரு ஆதரவு இல்லாமல் வளரும் பொழுது அவனுடைய மனநிலை என்னவாக இருக்கும்?
விரக்தியின் உச்சமா இருக்கும்.
நாளைக்கு அந்த சமூகத்தில் அவன் என்னவா மாறுவானே தெரியாது. இப்போ இதைத்தான் சொல்கிறோம். தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலையும் கஞ்சா புழக்கம் இருக்குது. சீமான் சொல்வது உங்களுக்கு சரின்னு படும் பொழுது அதற்காகவாவது சில இடங்களில் அவரை தேர்வு எடுக்கணும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் வந்து அண்ணன் சட்டமன்றத்துக்குள்ளே வந்தால் தான் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
அது வரைக்கும் வந்து எல்லா அரசியல் கட்சி தலைவரும் கட்சி ஆரம்பிக்கிறானுங்க.
ம்.
ஒருத்தன் கட்சியை கலைச்சிவிட்டு கொண்டு போய் அங்கே சேர்ந்துடுறான், இன்னொரு ஆள் டார்ச் லைட்டை உடச்சிவிட்டு இங்கிட்டு போய் சேர்ந்துடுறான்.
ஆமா. ம்.
இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கிறானே தவிர இதை தாண்டி சமூகத்திற்காக அவங்க எதுவுமே சிந்திக்கலை.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நீங்க சொல்ற மாரி எல்லாம் கட்சிய கலைச்சிட்டு போறப்போ, என்ன நடந்தாலும் நான் மக்களுக்காக போராடுவேன் தானே அவர் இருக்காரு.
ம் ம்
ஆனா அவர யாருமே ச சூஸே பண்ண மாட்றாங்க தானே.
இல்லை, யாருமே சூஸ் பண்ணலலாம் கிடையாது. நீங்கள் எப்படின்னாக்கா ஓட்டு எலெக்ஷனில் பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயங்கள் கருத்து ரீதியாக சொல்லும் பொழுது பிற கட்சிகளுக்கு நீங்கள் சேரக்கூடிய கூட்டம் பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து சரக்கு கொடுத்து, பிரியாணி கொடுத்து, எல்லாம் கொடுத்து, டோக்கன் கொடுத்து கூப்பிட்டு வந்து உட்கார வச்சா தான் கூட்டம் கூடுது.
ம்.
சீமான் அவருடைய கூட்டத்திற்கு அந்த மாதிரி எதுவுமே கிடையாம தன்னிச்சையாக மக்கள் வந்து கேட்க தயாராகிட்டாங்களா, அதுதான் அவருக்கான வெற்றி, முதல் வெற்றி.
ம்.
ரெண்டாவது, எலெக்ஷன் வரும்பொழுது இந்த மக்களுடைய மனநிலை என்ன ஆகுதுன்னா, எவன் காசு கொடுக்குறான் டிஃபால்ட்டாக தான் பார்க்குறாங்க.
ம்.
காசு கொடுத்தா நான் வாங்கிட்டு ஓட்டு போடுறேன், காசு கொடுக்காட்டி ஓட்டு போட மாட்டேன். இவங்க கோவத்தை எப்போ காட்டுறாங்கன்னா, இந்த ஆட்சியாளர்கள் உங்களை வந்து சோத்துக்கு தண்ணிக்கு பிச்சை எடுக்க வைக்கிறாங்க பாருங்க, அவங்க மேலே காட்டாமல் கடைசி நேரத்தில் காசு கொடுக்காத மேலே கோவத்தை காட்டுறாங்க. அவன் காசு கொடுத்தா நீ கொடுக்கல, அப்போ உனக்கு நீ காசு எனக்கு கொடுக்க மாட்டியா, அப்போ போ நான் அவனுக்கு ஓட்டு போடுவேன், நீ தான் பிச்சை எடுக்க போகிற, எடு. கரெக்டுங்களா? சரியான தலைவரை தேர்ந்தெடுக்காமல் இன்ன வரைக்கும் பிச்சை எடுக்கிறது நீங்கள் தானே இருக்கிற.
ஆமா.
அப்புறம் அதுக்கு மேலே என்ன செய்ய முடியும்? இதுக்கு மேலே ஒரு நல்ல தலைவன் உருவாகி வந்து எல்லா விஷயத்தையும் சொல்ல தான் முடியும். அதுக்கு மேலே வந்து நீ எடுத்துக்கலனாக்கா சொல்லுவாங்கல்ல, ஆற்ற நிறைய தண்ணி போனாலும் நாய் நக்கி தான் குடிக்கணும் ஒரு பழமொழி இருக்குது.
ம். ஆமா.
ரெண்டாவது இன்னொருன்னு சொல்லுவாங்க, ரொம்ப தாகமாக இருக்கிறவனை ஆற்றுல கொண்டு போய் விட தான் முடியும், தண்ணியை குடிச்சிக்கிறான், நீ தான் அள்ளி குடிக்கணும், உனக்கு சேர்த்து நான் குடிக்க முடியாதுல்ல.
ம்.
அப்போ மக்கள் முடிவு பண்ணணுன்ற அந்த அந்த முடிவுக்கு வராட்டி பிச்சை தான் எடுக்கணும்.
கண்டிப்பா. இப்ப நான் தொடர்ந்து அரசியல் களத்துல பார்க்கும்போது திமுகவுக்கு எதிர்கட்சி என்னவா இருக்கு? அதிமுகவா இருக்கு.
அதிமுக.
அதிமுகவுக்கு எதிராக திமுக இருக்கு. இது இல்லாம பாஜக, காங்கிரஸ்னு எவ்வளவு கட்சிகள் இருக்கு. அப்போ நாம் தமிழருக்கு எதிராக கட்சிகள் ஒரு பக்கம் வேலை பார்க்கறது இருக்கட்டும், கட்சிகள் அவதூறு பேசுறது இருக்கட்டும், ஊடகங்களே சமீப காலமா பார்த்தீங்க அப்படின்னா சீமானுக்கு எதிராக நிறைய இடங்கள்ல நிறைய விஷயங்களை பண்றாங்க அப்படிங்கிற விஷயங்களை நம்ம பார்த்தே இருப்போம்.
ம்
அண்மையில ஒரு ஜேர்னலிஸ்டே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, நான் ஒரு இன்டர்வியூ போனேன், என்னை வந்து அங்கேருந்து ஆங்கர் வந்து இப்படிப்பட்ட ஒரு கண்டென்ட்டை வாங்குறதுக்கு எவ்வளோ போராடினாருங்கிற விஷயத்தை அப்பட்டமா போட்டு உடைச்சிட்டாரு.
ம் ம் ம்
சீமானை குறி வைக்கிறதா ஒரு குறிப்பிட்ட ஊடகங்களும் ஊடகவியலாளர்களும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ஊடக புரோக்கர்கள்.
ஊடக புரோக்கர்கள் ஆ அப்படி என்ன சொல்லிடலாம்.
ஊடக புரோக்கர், ஏன்னா ஊடகவியலாளர்களுக்குன்னு ஒரு தன்மை இருக்குது, ஒரு மரியாதை இருக்குது.
ஓகே.
ஜேர்னலிஸ்ட் வந்து நான்காவது தூண்னு சொல்லுவாங்க ஜேர்னலிசம் வந்து.
ம். ம்.
ஆனால் அந்த ஜேர்னலிசம்ன்ற பேருக்குள்ளே லேகியம் விற்றவன்லாம் உள்ளே வந்துட்டு லேகியம் தான் விற்றான்.
ம். ஓகே.
நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் லேகியம் விற்றதாக தான் எனக்கு வந்து தகவல் இருக்குது.
அப்படியாண்ணா?
அவரை ஆமாம் ஆமாம் லேகியம் விற்றுருக்காப்புல, ஒரு டாக்டருக்கு அசிஸ்டண்ட்டாக வேலை செஞ்சுருக்காப்புல, வேட்டி சேலை விற்றுருக்காப்புல.
ம். சரி. சரி. சரி.
இவன் இந்த மாதிரி வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு ஆள் பொழப்புக்கு வழி இல்லாமல் ஒரு ஆள்கிட்ட வந்து ஒருத்தர் கேட்கும் பொழுது ஒரு அவரை அறிமுகப்படுத்தின நபருடைய பேட்டி வேணா இருக்குது, நான் தரேன்.
ம்.
அவரை அறிமுகப்படுத்தி ஊடகத்துக்கு அறிமுகப்படுத்தினவரே பேட்டி கொடுக்குறாரு.
சரி.
தமிழே பேச வராதான் முதல்ல, ஏன்னா அவன் வந்து தமிழ் பேசக்கூடிய ஆள் கிடையாது, உருது பேசுகிற ஆள் போல் இருக்கு, சரிங்களா?
ம். ம். சரி. சரி.
தமிழ் வராது, தமிழ் உச்சரிப்பு சுத்தமாக வராது, இந்த லகர சொற்கள் சுத்தமாக வராது, கொல கொல கொலன்னு பேச வேண்டியது.
சரி. ம். ம். ம்.
இவனை உருவாக்கி பட்டி டிங்கரிங் பார்த்து ஒரு ஆளாக கொண்டு வந்து வச்சாக்கா இன்றைக்கி வளர்ந்ததுக்கப்புறம் யார் அவரை வளர்த்து விட்டாரோ அவர் ஃபோனை எடுக்கிறது இல்லையா.
ம்.
அவர் சொல்கிறது அவரவே வந்து ரொம்ப ஃபோன் பண்ணால் வந்து அண்ணே சொல்லுங்கன்னு சொல்கிற இடத்துல போயிட்டு ஹலோ யார் நீங்கள் அப்படின்னு பேச ஆரம்பிச்சுலேருந்து தோரணை எல்லாம் மாறிடுச்சு.
ம். சரி.
சரி, அவன் துரோகி, ரைட்டு, முடிஞ்சு போச்சு. ஆனால் நீ ஊடகவியலான்ற பேரில் உட்காந்துக்கிட்டு எவன்ட்டியோ ஒருத்தன்ட்ட காசு வாங்கிட்டு அஜெண்டா பேசிஸில் சீமானை மட்டும் டார்கெட் செஞ்சு நீங்கள் பேசக்கூடிய விஷயம் இருக்குல்ல, ஒவ்வொரு நெறியாளர்கிட்டையா ஒவ்வொரு கெஸ்ட்டையாக கூப்பிட்டு வந்து சீமானை பற்றி தேவையில்லாமல் கிட்டத்தட்ட அந்த ஆள் கூட இன்டர்வியூ பண்ண எல்லாருமே என்கிட்ட சொன்ன விஷயம், பல நபர்கள் அந்த ஆள் கூட இன்டர்வியூ பண்ணாலும் எனக்கு பேசியிருக்கிறேன், நான் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு இன்டர்வியூ எவ்வளோ நேரம் எடுப்பாங்க?
ம்.
இப்போ நம்மளே இன்டர்வியூ பண்ணோம், எவ்வளோ நேரம் எடுக்கிறோம்?
அது மேக்ஸிமம்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் எடுப்போம்.
எடுப்போம்.
ம்.
மூணு மணி நேரம் எடுப்பாப்லையா?
ம்.
மூணு மணி நேரம், ரெண்டரை மணி நேரம் இன்டர்வியூ எடுக்கிறது. எடுத்துட்டு இவங்க ரெண்டு பேரும் இன்ட்ராக்ட் பண்ணும் போது இல்லாத சொற்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒளிபரப்பும் போது வருமா.
ம்.
தனியாக அந்த ஆளாக உட்கார வச்சு தனியாக அவன் மட்டும் தனியாக கேமரா முன்னாடி பேசி ஆக்ஷன் பண்ணி அதெல்லாம் வந்து இதில் இன்க்ளூட் பண்ணிவிட்டு, எப்படி சொல்கிறது, கெஸ்ட்டு சொல்லாத விஷயத்தையும் கெஸ்ட்டு ஏதாவது டெம்ப் பண்ணி சீமானை குறித்து கொச்சையாக ஒரு சில வார்த்தை வர வைக்கணும், சீமானை குறித்து சில விஷயங்கள் பேச வைக்கணுன்ற முழுக்க முழுக்க அஜெண்டா பேஸில் செயல்பட்டு, எனக்கு பாதுகாப்பு இல்லை, எனக்கு போலீஸ்லாம் கொடுங்கன்னு சொல்லி போலீஸ் பாதுகாப்புலாம் வாங்கிட்டு இது ஒரு பொழப்பாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாப்புல.
ம்.
இது வந்து என்னன்னாக்கா, இது வரைக்கும் அந்த ஜேர்னலிஸ்ட்டுன்றது நீங்கள் நல்லா பாருங்கள், மூத்த ஜேர்னலிஸ்ட் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க.
ஆமாம்.
நீங்கள் உதாரணத்துக்கு சொன்னாக்கா முத்தலீஃபை கூட சொல்லலாம்.
ம்.
நம்ம சவுக்கு மீடியாவுடைய இருக்கிற முத்தலீஃப் இருக்கார்ல, ரொம்ப ஜெனூனான எக்ஸ்பீரியன்ஸான நபர்.
சவுக்கு மீடியா. ம்.
கிட்டத்தட்ட எவ்வளவோ எல்லா அரசியல் மேல்மட்டத்திலேருந்து அடிமட்ட நபர்கள் வரைக்கும் பழகியிருக்கிறாரு. அவரை தெரியாத ஊடகவியலாளர் இருக்க மாட்டாங்க. எங்கேயுமே அவர்கிட்ட தலகணம் இருக்காது, ஈகோ இருக்காது, பொய் பேச மாட்டார். ஒரு இன்டர்வியூனா ஒருமையில பேச மாட்டார், பொய் பேச மாட்டார்.
ஒருமையிலையும் பேச மாட்டார் யாரையும்.
இன்ஃபேக்ட் வந்து நானே வந்து என்னை அவர் இன்டர்வியூ பண்ணார், முத்தலீஃப் சார் வந்து என்னை இன்டர்வியூ பண்ணார் சவுக்கு மீடியாவில்.
ம். முத்தலீஃப்.
இன்டர்வியூ பண்ணும் பொழுது நான் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு வார்த்தையவே வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன், திராவிட மாடலை ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன்.
சரி. ம்.
அப்போது அது ப்ரொனன்சியேஷனில் வேறு மாதிரி கேட்குது.
ரைட்டு.
உடனே கட் பண்ணுங்க கட் பண்ணுன்ட்டு, இல்லை இல்லை அப்படிலாம் நம்ம இதில் பேச வேண்டாம் அப்படின்ட்டு ரொம்ப தன்மையாக சொன்னார். இது வேண்டாம், நம்ம ரொம்ப அழகாக டீசெண்டாகவே போயிடலாம் அப்படின்ட்டு. சார் நான் டீசெண்டாக தான் சொன்னேன். இல்லை நான் ப்ரொனன்சியேஷன் நீங்கள் ஸ்ட்ரெஸ் பண்ணும்போது வேறு மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால அப்படி கூட வேணான்னு சொல்லிட்டு ரொம்ப நாகரிகமாக வந்து ஒரு ஒரு விஷயத்தை கையாண்டு நிறைய விஷயம் பேசும் பொழுது கற்றுக் கொடுப்பாரு, சொல்லுவார்.
ஆ ஆ.
நிறைய பேருக்கு அந்த மாதிரி விஷயம் பண்ணியிருக்காரு. இதுதான் ஒரு நல்ல ஜேர்னலிசத்துக்கான அழகு. ஆனால் இந்த நபர் இருக்கார் பாருங்க, ரொம்ப கேவலமாக, ரொம்ப கன்னிங்காக, ரொம்ப அசிங்கமாக, ஆபாசமாக. அதாவது ஜேர்னலிஸ்ட்க்குன்னு ஒரு ஒரு முறை இருக்குது, இதுதான் புரோட்டோக்கால்னு ஒரு விஷயம் இருக்குது. அதெல்லாம் உடச்சி வரமுறை இல்லாமல் தரங்கிட்டத்தனமாக பேசி ஏதோ தெருவில் உட்காந்து எவனோ வந்து கஞ்சா போட்டு பேசுவான் பார்த்தீங்களா, அந்த போல் வந்து சில வார்த்தைகளை பயன்படுத்தி சீமானை டார்கெட் பண்ணியே பேசுவதும், சீமானை சம்மந்தப்படுத்தி சீமானை வந்து பல ரூபத்தில் இது பேசக்கூடிய நபர் இருக்கார்ல இவர்.
ஆமாம்.
இவர் எவ்வளோ காலத்துக்கு நிலைக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப நாளைக்கு நிலைக்க முடியாதுண்ணே.
இந்த பத்திரிக்கை அவர் வேலை செய்கிற மீடியா விட்டுட்டு வேறு எந்த மீடியா போனாலும் அவர் வேலைக்கு எடுத்துக்க தயாராக இல்லை யாருமே.
ம்.
ஏன்னா அந்த அரண் அந்த அறத்தை வந்து அவர் உடச்சிட்டார். ரொம்ப கேவலமான ஒரு ஜேர்னலிசம்னு சொல்லிட்டு பேரில் கேவலமான விஷயத்தை பண்ணிகிட்டு இருக்கிறனால இவர் போன்ற நபர்கள் வந்து என்ன சொல்கிறது, இன்றைக்கு ஒரு சாபக்கேடுன்னு தான் சொல்லணும் நம்ம.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி முத்தலீஃப் அவரை பற்றி பேசும்போது சரி, இப்போ நம்ம ஒருத்தரை பற்றி பேசிட்டு இருக்கோம். ரெண்டு பேர் பேருமே வந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறது மூ அப்படிங்கிற வேர்டில் தான் ஸ்டார்ட் ஆகுது.
<laughs>
ஆனால் ஒரு மூ அப்படி இருக்குது, இன்னொரு மூ இப்படி இருக்குன்ற முட்டாள்தனமாக இருக்குது நீங்கள் சொல்கிற மாதிரி.
முட்டாள்தனமாக இருக்குது, அதுவும் தானே.
அ அந்த அந்த வரிசையிலனே பார்க்கும்போது, அ இந்த முட்டாள்தனமான ஒரு கூட்டங்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, தொடர்ந்து சீமானை யாரெல்லாம் விமர்சனம் பண்றாங்களோ, அவங்கள கூப்பிட்டு தானே இன்டர்வியூ எடுக்கிறாங்க.
ம்
இப்ப மன்சூர் அலிகானா இருக்கட்டும், அவங்க கட்சியிலேருந்து விலகி வந்த ஒருத்தவரா இருக்கட்டும், அதுக்கப்புறம் சீமானை ஏதோ ஒரு இடத்துல Twitterல வந்து ஒரு கருத்து பதிவிட்டவரா இருக்கட்டும்.
ம் ம் ம்
இவங்கள கூப்பிட்டு தான் நீங்க ஏன் அப்படி பதிவிட்டீங்க? அப்ப சீமான் அப்படியா? சீமான் இப்படியான்னு ஒரு கேள்வியெல்லாம் கேட்கப்படுதுல்ல.
ம் ம்
இதுக்கு பின்னாடி என்ன அஜெண்டா இருக்கும்? இதுக்கு சரி இதெல்லாம் பண்றதுனால என்ன லாபமா இருக்கும்?
நான் அந்த மூட்டை கேட்குற விஷயம், இன்றைக்கு பெருவெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு நாலாயிரம் கோடி ஒருத்தர் நக்கிட்டு போயிட்டாங்களே, நீ சரியான மனுஷன், மக்களுக்காக இருக்கக்கூடிய மனுஷனாக இருந்தேன்னா இதை பற்றி ஆட்சியாளர்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு உனக்கு திராணி இருக்கா?
ம். ம். ம்.
கஞ்சா புழக்கம், அபின் புழக்கம், மெத்து புழக்கம்னு இந்த அளவுக்கு நாட்டில் உலாவிட்டு கிடக்கு. இளைஞர்கள் வழிகட்டு போகிறாங்க, சீரழிஞ்சு போகிறாங்க. இதை குறித்து நீ அரசாங்கத்துடைய ஆட்சியாளர்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு உனக்கு திராணி இருக்கா? நாற்பத்தோராயிரம் கோடியை கொண்டு போய் உதயநிதி தெருவில் போட்டாப்புல ஃபார்முலா கார் ரேஸ் நடத்துனாங்க.
ம். ஆமா.
யார் காசு? நம்ம காசு. இந்த காசை ஏன் ஏன் கொண்டு போய் போட்ட, திருப்பி அந்த காசை கொண்டு போய் ஒப்படைச்சிட்டேன்னு சொல்கிறதுக்கு திராணி இருக்கா? மெத்து கடத்தின வந்து நீ செக் வாங்கினியே அப்பனும் பிள்ளையும், அந்த செக்கை கொண்டு போய் ஈடிட்ட ஒப்படைச்சிங்களான்னு கேட்கறதுக்கு திராணி இருக்கா? அவனுக்கு முதுகெலும்பு இருக்கா? கிடையாதுல்ல. பணத்தை கொண்டு போய் பணத்தை கூட ஒழிச்சு வச்சார் ஜெகத் ரட்சகன். இந்த மாதிரி ஆட்கள்லாம் மறுபடியும் மறுபடியும் வாய்ப்பு கொடுக்குறீங்களடா, இந்த மாதிரி ஆள்லாம் நீ வந்து செய்யலாமான்னு சொல்லிட்டு, இல்லை ஜெகத் ரட்சகனை கூப்பிட்டு வச்சு ஒரு நாள் நேர்காணல் எடுத்துட முடியுமா?
ம்.
எடுக்கிறதுக்கு ஒன்று திராணி இருக்கா? ஏன்னா நீ அங்கே பிச்சை எடுக்கிற, பிச்சை எடுத்துக்கிட்டு இது ஒரு அரசியல்வாதிகிட்ட இருந்து நீ எதெல்லாம் கேட்கணுன்ற ஒரு கேள்வி இருக்குது, அதை நீ கேட்க வேண்டியதானே? மக்கள் பிரச்சனையா, மக்கள் குரலை நிற்கிற ஆள் இந்த மாதிரியான விஷயம்லாம் இருக்குன்னு கேட்கணும். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் இந்த இப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடி ஐயா நான் போனேன் தம்பி, எனக்கு தொடர்ச்சியாக ஃபோனு.
ஆமா.
இங்கே கோயம்பேடுலேருந்து நாங்கள் இந்த இடத்த அப்புறப்படுத்தி கிளாம்பாக்கத்துக்கு கொண்டு போனது டிராஃபிக்கை ஒழிக்க தான்னு சொன்னாங்க.
ஆமா.
இங்கேருந்து பஸ்ஸு போகவே முடியலங்க, அவ்வளோ டிராஃபிக்காக இருக்குன்னு சொல்லவும் நான் கரெக்டாக எலெக்ஷனுக்கு முதல் நாள் வேணுக்குன்னு வடபழனி வரைக்கும் நான் வந்து காரில் வடபழனியிலேருந்து நான் வந்து ஏறுறேன் பஸ்ஸில்.
ம்.
வடபழனிலேருந்து கிளாம்பாக்கம் போய் சேர மூன்றரை மணி நேரம் ஆச்சு. அந்த மூன்றரை மணி நேரத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு குழந்தைங்க பஸ்ஸில் யூரின் போயிடுச்சுங்க.
ம்.
எப்படி குழந்தைங்க எப்படி அடக்க முடியும்?
ஆமா.
உட்காந்துருக்கவங்களாம் வெந்து சாகுறானுங்க, முதியோர்கள் நின்றுக்கிட்டு இருக்கிறவங்களாம் பச்சை பச்சையாக திட்டுறானுங்க. சரி கிளாம்பாக்கம் போய் பேஸ் பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்றானுங்க. எல்லோரும் முதல்ல தேடுறது குடிக்கிறதுக்கு தண்ணி. இந்த லோக்கல் பஸ் போகுதுல்ல, அங்கே இறக்கி விட்டாங்க.
ம்.
ஒரு கடை கிடையாது. நீங்கள் மொஃபசல் பஸ் இருக்கிற இடத்துல தான் கடை இருக்கும்.
ஆமா.
லோக்கல் பஸ் இறங்கின உடனே அங்கே எங்கேயுமே தண்ணி இல்லை. குழாய் மட்டும் அங்கங்கே வச்சுருக்காங்க. ஆடு மாடை நம்ம திறந்து விட்டு இப்படி குடிக்கிறதுக்கு இல்லை, போகிறவங்களாம் கையில் கிளாஸோட போவானா? மக்கள்கிட்ட போயிட்டு நானும் எப்படி ரொம்ப டயர்டாகி தண்ணி குடிச்சிட்டு என்ன நடக்குது, பஸ்ஸு வருதான்னு தான் கேட்டேன். பா பேசினாங்க, பேசி பச்சை பச்சையாக அந்த அரசாங்கத்தை திட்டுறானுங்க, காது கொடுத்து கேட்க முடியாது.
வெறி ஆயிட்டிருப்பாங்களேண்ணே. ம்.
இப்போ இந்த பிரச்சனைலாம் இந்த மூ போய் கேட்பாராங்க, முட்டாமு கேட்பாரான்னு கேட்குறேன்.
<laughs>
கேட்க மாட்டார்ல. ஒரு ஜேர்னலிஸ்டாக இருக்கிற ஆள் இதைத்தான் பண்ணணுமே தவிர அதை விட்டுட்டு நீங்கள் வந்து கற்றுக்கோ, உனக்கு தெரியலையா ஜேர்னலிஸ்ட் போ, அவர் முத்தலீப் சார்கிட்ட போ, கற்றுக்க, எப்படி ஜேர்னலிஸ்ட்னா எப்படி என்ன பண்ணணுன்ற விஷயங்கள்லாம் சொல்லி தருவாங்க.
ஆமா. ம்.
எந்தெந்த புத்தகத்தை படிக்கணும்னு நிறைய விஷயம் அவர் சொல்லிக் கொடுப்பாரு. தெரிஞ்சுக்கிட்டு புதுசாக இனிமேட்டாவது உருப்படியான ஒரு வேலையை பாரு.
ம்.
இல்லை வயிற்று பொழப்புக்காக இந்த மாதிரி பண்ணுறேனாக்கா வெளிப்படையாக சொல்லிட்டு போ, வயிற்று பொழப்புக்காக நான் லேகியம் விற்ற மாதிரி இப்போ இங்கே வந்து இது விற்றுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லு.
ஆமா.
அதுதான் உனக்கு சரியான ஆள். கரெக்டு தான் தம்பி. இதில் என்ன விஷயம் இருக்குது?
கரெக்ட் கரெக்ட் தான்.
ஜேர்னலிஸ்ட்டை வந்து அசிங்கப்படுத்தக்கூடாது இல்லையா?
ம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது எங்கெங்கே தொடருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எலெக்ஷன் நடந்தது, அங்கே ஓட்டு மிஷினில் நிறைய ப்ராப்ளம் இருந்தது.
ம். ம்.
மற்ற கட்சிகளுக்கு ஓட்டு மிஷினுக்கு ப்ராப்ளம் வர்றப்ப அதை எடுத்து பெருசாக பேசினாங்க, எல்லாம் பண்ணாங்க.
ம்.
இதே நாம் தமிழருக்கும் பிரச்சனைகள் வந்தது இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா தென் சென்னை வேட்பாளருக்கும் அந்த பிரச்சனை நடந்தது. அவரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்க, தர்ணா பண்ணாங்க.
ம்.
ஏன் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு பேட்டி ஒரே ஒரு சேனலில் மட்டும் தான் வந்தது.
ம்.
அவர் ரீசனை சொல்கிறாரு, அது ஒரு சேனலில் தான் வருது.
ம்.
அப்படி பார்க்கும்போதுமே சீமானை மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியே புறக்கணிக்கிற மாதிரியான ஒரு விஷயம் தானே இங்கே நடக்குது.
இல்லை, இன்றைக்கி ஊடகங்கள் வந்து ரெண்டு மாதிரியாக ஸ்ப்ளிட் ஆகி கிடக்கு.
ம்.
யார் விளம்பரம் கொடுக்குறாங்க, அந்த விளம்பரத்தின் மூலம் யார் பயனடைகிறோம், வாங்க இந்தியாவை காப்பாற்றலாம் அப்படின்ற விளம்பரம் கொடுக்குறதா இருக்கட்டும், அதை தாண்டி வந்து யாரை காட்டணும் யாரை காட்டக்கூடாதுன்ற மாதிரி அரசாங்கம் வந்து சில அழுத்தங்கள் கொடுக்குற விஷயத்தினால அதை சார்ந்து இயங்கிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்
ஆனால் யதார்த்த கள நிலவரம் என்னன்றது எல்லோருக்குமே தெரியும்.
ம்.
ஒரு நாள் என்ன தேடுவேன்னு அவர் சொல்கிறார்ல, அந்த நாள் எவ்வளோ நாள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம்.
ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. இப்போது இந்த எலெக்ஷனில்
அண்ணா என்னோட கேள்வியே அடுத்து அதுதானே, நீங்களே பதில சொல்லிட்டீங்க, பரவாயில்ல சொல்லுங்க.
ஆ சரி, அதாவது இந்த எலெக்ஷனில் தேர்தலை புறக்கணிச்சாங்க.
ம். ஆமாம்.
பத்து கிராமங்களுக்கு மேலே தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த பரந்தூர் விமான நிலையத்திற்காக நீங்கள் இதாக இருக்கட்டும், அல்லது திருவண்ணாமலையில் திருவண்ணாமலையிலையும் அந்த சிப்காட் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி, அதே மாதிரி வேங்கை வயல்லையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புறக்கணிச்சிருக்கிறாங்க.
வெங்கை வேலை. ஆமாம்.
இதில் மெயினாக பேச வேண்டியது இந்த பரந்தூர். இந்த பரந்தூர் விமான நிலையத்தை வந்து நீங்கள் அதுக்காக வந்து விவசாய நிலை கையகப்படுத்துறீங்களா? விவசாயி கேட்கக்கூடிய வார்த்தை என்னவாக இருக்குனாக்கா, என் விவசாய பூமியை நீ கையகப்படுத்தி நீ விவசாயம் செய்து கொள்கிறாய்னா நான் கொடுக்குறேன், புரியுதுங்களா?
ம்.
அதை கொண்டு போய் தரிசு நிலமாக ஆக்கிறதுக்கு நான் கொடுக்கல. ஏன் அதை சொல்கிறாங்கனாக்கா, தம்பி விவசாய பூமியை நீங்கள் எடுத்து விவசாயம் பண்ணும் பொழுது அதை பாருங்கள், ஒரு பெரிய சுழற்சி இருக்குது. அதில் வந்து நீங்கள் மண் எப்பயுமே ஈரமாக இருக்கும், ஓகேங்களா? நிலத்தடி நீர் உயரும். இந்த எலி, பூரா, பாம்பு எல்லாமே வருது. ஒரு ஒரு சைக்கிள் அது நடந்துகிட்டே இருக்கும். பறவைகள் வரும், தானியங்கள் சாப்பிடும், உட்கொள்ளும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அரிசி விளையுதா, அந்த மண்புழு இருக்குது பாருங்கள், மண்புழு நிலத்தை எப்பயுமே வந்து வளமாக வச்சுக்கும்.
ஆமாம். ம்.
அதுக்கப்புறம் அரிசி விளையுது, அது மூலம் வந்து மக்கள் பயனடைகிறான், சாப்பிட்றோம். அதை தாண்டி வந்து அரிசியை ஏற்றுமதி செய்கிறோம். அப்போ பொருளாதாரம் மேம்படுது. ஒரு விவசாய பூமியை வச்சு இவ்வளோ பெரிய விஷயம் நடந்து கொண்டிருக்கிறத போயிட்டு தேடி தேடி நீ வந்து விவசாயத்தை அழிக்கக்கூடிய வேலையை ஸ்டாலின் செய்கிறாருனாக்கா இது என்ன அரசாங்கம்? இப்போ இதை வந்து சீமானு சொல்கிறார்ல, நாளைக்கு சோத்துக்கு இருந்தா அன்றைக்கி பிச்சருக்கு நிலைமை வரும்ட்டு. இப்போ கிட்டத்தட்ட அந்த நிலைமை வரப்போகுது. அன்றைக்கி நீ சீமானை தேடுவேல, தேடிதானே ஆகணும். அன்றைக்கே சொன்னாப்புல இந்த கேட்கல நம்ம இந்த இன்றைக்கி உட்காந்துருக்குறோன்ற மாதிரி.
கண்டிப்பாண்ணா.
இது யதார்த்தமான ஒரு அரசியல். நீங்கள் வந்து அவர் அரசியல் தலைவராக பார்க்காட்டியும் பரவாயில்ல, நம்ம கூட சாமானியன ஒரு மனுஷன் வந்து இவ்வளோ விஷயத்தை கரெக்டாக சொல்கிறாரு, அதை நம்ம எடுத்துக்கணும்னு ஒரு அறிவோடு வந்து சில விஷயத்திற்கு அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிற தப்புன்னு நினைக்கிறேன்.
சரி. இப்போ வந்து சீமான் ரிலேட்டடாக கடைசியாக ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, த ஆர்ட் the artist அப்படிங்கிற மாதிரி ஒரு மீம் பயங்கரமாக வைரலாக போயிட்டு இருக்குண்ணே. என்ன அப்படின்னா, கன்னியாகுமரி அப்படின்னாலே நமக்கு தெரியும், அது வந்து கேரளாவோட தொடர்ச்சியாக இருக்கிறதுனால அங்கே வந்து மலைகளும் மலை சார்ந்த ஒரு பகுதிகளும் கடல் சார்ந்த பகுதியாகவும் இருக்கும்.
ம். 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 ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி சைடில் மலையே காணும்.
ம்.
அப்போ அந்த மலையெல்லாம் குடஞ்சதுக்கான ஆர்ட்டு, அந்த ஆர்டிஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வசந்த் அவர்கள் தான்.
ம். ம்ஹும்.
ஸோ வந்து மலையுமே குடஞ்சி விற்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி.
ஏன்னா அவங்க அப்பா டிவி ஃபேன் தானே வித்துக்கிட்டு இருந்தாரு இவர்.
சீமான் அவர்கள் ஆமாம், நாங்கள் வந்து பெரிய ப்ராடக்டாக வைக்கணும்ல, அது மாதிரி அப்படியே இறங்கிட்டாரு.
ஓ சரி ரைட்டு. ஆ
இப்போ வந்து சீமான் அவர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு மூணு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ம் மண் சார்ந்து மக்கள் சார்ந்து பேசக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இயற்கை சார்ந்து, நீர்வளம் சார்ந்து, கனிம வளம் சார்ந்து, கோயில் சார்ந்து, சிற்பம் சார்ந்து, இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து மக்களுக்காக பேசுகிறாரு.
ஓகே. ம்.
மூணாவது நீங்கள் பாருங்கள், வாழ்வியல் யதார்த்தத்தை புரிய வைக்கிறார். வாழ்க்கையிலுடைய யதார்த்தமான வாழ்வியல் முறை என்ன, எப்படி முன்னோர்கள் வாழ்ந்தாங்க, எப்படி இப்போ இருக்கக்கூடிய நம்ம வாழ்கிறோம், இதன் மூலம் வந்து எவ்வளோ பெரிய ஒரு மாற்றம் இருக்குது சமூகத்தில். அன்னைக்கு வந்து கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணிக்க பண்ணிக்கணும் ஊர் ஊராக கூட்டு போய் ஐநூறுரூவா ரேஷனில் வந்து ஐநூறுரூவா கொடுக்குறது, அரிசி பருப்பு கொடுக்குறது, ஹார்லிக்ஸ் கொடுக்குறதுன்னு சொல்லி சொல்லி கூட்டு போயிட்டு இருந்தானுங்க. இன்றைக்கி வீட்டுக்கு ஒரு புள்ள பெற்றுக்கிறதுக்கு வழி இல்லாமல் அவன் ஹாஸ்பிட்டலில் போய் நிற்கிறானுங்க. இந்த மாற்றம் இருக்குல்ல, இந்த சூழியல் மாற்றமாக இருக்கட்டும், உணவு மாற்றமாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய வேலை மாற்றமாக இருக்கட்டும், இந்த ஆடு மாடுகள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு ஹைப்ரிட் முறையை கொண்டு வந்தது, காய்கறிகளாக இருக்கட்டும், பழங்களாக இருக்கட்டும்.
ஆமாம்,
மாடுலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு போயிட்டு ஏதோ ஒரு மாடு வந்துருச்சு, பால் நம்ம உட்கொள்கிற பாலாக இருக்கட்டும், எல்லாமே விஷமாக மாறி அப்போது நம்ம வாழ்வியல் வந்து கண்ணார பார்க்குறோம்.
ஜெர்சி மாடெல்லாம் வந்துருச்சு.
சரிங்க, ஒரு காலத்தில் ஒரு வீடு, இந்த ஒரு ஹால் இருக்கும், ஹாலில் ஒரே ஒரு டிவி இருக்கும்.
ம்.
இந்த இப்போ இருக்கிற மாதிரி ரூமுக்கு ரூமு டிவிலாம் கிடையாது.
ஆமாம்.
இந்த ரிமோட்டெல்லாம் அப்போ பெருசாக கிடையவே கிடையாது. எந்திரிச்சு போய் செய்வோம், உடல் உழைப்பு இருந்துச்சு. அதேமாதிரி உரல் ஆட்டுறது, அம்மியில் ஆட்டுறதுன்னு அந்த மாதிரி எல்லா விஷயமும் இருக்கா. அதை தாண்டி ஒரு ஹால்னால் தாத்தா பாட்டி, அப்பா அம்மா, பேரம்பேத்தி, பிள்ளைங்க ஒரே ஹாலில் உட்காந்து டிவி பார்த்து சாப்பிட்டுக்கிட்டு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த நேரத்தில் பேசி தீர்த்தி சமாதானமாக போயிட்டாங்க. இன்றைக்கி வந்து கோர்ட்டில் வந்து இவ்வளோ கேஸ் இருக்குது, இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னா பேசுகிறதே கிடையாது குடும்பத்தோடு.
ம்.
தம்பி சாப்பிடுவாங்கன்னு அம்மா கீழேருந்து ஃபோன் பண்ணி ரூம் பக்கத்து ரூமில் இருக்கவனை கூப்பிட்டு வர வைக்கிற நிலைமைக்கு இப்போ மாறிட்டோம். இந்த யதார்த்த வாழ்வியல் முறை மாறி போயிடுச்சு. இப்போ இதை புரிய வைக்க அவர் ட்ரை பண்ணுறாரு. இதை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு எது தேவை எது தேவையில்லை, ஆடம்பரம் எது அத்தியாவசியம் எதுன்ற ரெண்டு விஷயம் இருக்குல்ல. உணவை தவிர அடுத்து நம்ம உணவு அன்னைக்கு போட்டிருக்க உடையை தவிர வாங்குவது எல்லாமே வந்து ஆடம்பரம், அத்தியாவசியம். எது தேவைன்னு ஒரு விஷயம் இருக்குது. அதை சார்ந்து வாழணுன்ற ஒரு விஷயம் சொல்கிறார் இல்லையா, அது யதார்த்தமாக புரிஞ்சுக்கிற மக்கள் புரிஞ்சுக்கிட்டாக்கா அவரை சார்ந்து போவாங்கன்னு நம்புகிறேன் நான்.
சரிண்ணே. கண்டிப்பாக டே பை டே நிறைய அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கு. எங்கள் அண்ணனுக்கு என்ன ஆகுது, பெரிய அண்ணனுக்கு என்ன ஆகுது, எல்லாருக்கும் மூத்த அண்ணனுக்கு என்ன ஆகுதுன்னு சொல்லி அடுத்த அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணே, நிறைய விஷயங்கள் போயிருந்தீங்க.
நன்றி நன்றி.